ம், உண்டு உண்டு. அது அந்த
தையல் அடிமையை கொளுத்திடுவோம். ரெண்டு கவிதை தான் வாசிக்க போகிறேன்.
ஃப்ரெண்டு வரணும்னு சொன்னாங்க.
நான் உங்கள் கால நேரத்தை வீணடிக்க இல்லை.
ம்.
தையல் அடிமையை கொளுத்திடுவோம். கொளுத்திருக்கும் கொளுத்திருக்கும் ஆணாதிக்க சமூகத்தின் சூழல்தனில் அழுத்தமுள்ள பொருள் தன்னில் அமைத்திட்டார் கவியரங்கம். கொளுத்திடுவோம் பெண்ணடிமை அரைகோல் விடுத்திருக்கும் பழுத்த நல் கழகமாம் சிராவிற்கு நம் வணக்கம். விண்வெளியில் தங்கியிருந்து ஆய்வு செய்து திரும்பிடனும், விண்வெளியில் தங்கியிருந்து ஆய்வு செய்து திரும்பிடனும், பண் இசைத்து பல மேடையில் கரவொலிகள் பெற்றிடினும், மண்ணுலகில் பல்துறையில் மாண்புதனை நாட்டிடினும், கண் அசைவில் கணவன் முன் அடிமையாகும் விந்தை என்ன, கண் அசைவில் கண் கணவன் முன் அடிமையாகும் விந்தை என்ன. மேடைதனில் பெண்ணுரிமை வாய்கிழிய பேசிவிட்டு வாடையுடன் கீழிறங்கி தள்ளாட்டம் போடுகையில் ஜாடை காட்டி சீண்டலுடன் ஆடை கிளைக்கும் ஆடை கிழிக்கும் வன்புணர்வில் சோடை போய் நிற்பதென பெண்ணுரிமை சமுதாயம். கவுன்சிலராய் காந்திமதி, கவுன்சிலராய் காந்திமதி பேரேட்டில் ஒப்பமிட்டு அவுன் செலவில் பேசிவிட்டு ஓரமாய் ஒதுங்கிவிட, Gandhimathi councillor she is putting the signature, அப்படி ஓரமாக போயிடுறாங்க. பவுன்சர்கள் புடை சூழ அவள் கணவர் வால் சுழற்ற, பவுன்சர்கள் புடை சூழ அவள் கணவர் வால் சுழற்ற, உமன் பவர் போனதெங்கே செப்பண்டி ஆட வேண்டும், உமன் பவர் போனதெங்கே செப்பண்டி ஆட வேண்டும். நக்கல் புலி போதும் இங்கே, நக்கல் புலி போதும் இங்கே, கும்பி எரிந்து கும்பி எரிந்து குமுறுகின்றேன். குக்கருங்கி வைப்பதற்கும் குக்கருங்கி வைப்பதற்கும் கூனி குறுகி நிற்பதற்கும் பக்கம் வந்து படுப்பதற்கும் முக்கி பிள்ளை பெறுவதற்கும் தக்க அடிமை பெண்தானோ ஆணுக்கவள் நிகரில்லையோ, தக்க அடிமை பெண்தானோ ஆணுக்கவள் நிகரில்லையோ. மகளிர் தின கொண்டாட்டம் வீடு போனா திண்டாட்டம், மகளிர் தின கொண்டாட்டம் வீடு போனா திண்டாட்டம். நகத்து நுனி மறைத்து விடாது அகம் தொட்டு சொல்லிடுவீர். நுகத்திலிட்ட மாடானீர், நுகத்திலிட்ட மாடானீர், சுமத்தை மீட்க எழுந்திடுவீர். தகரமல்ல நீங்களுமே சிகரம் தொட்ட தங்கமே, தகரமல்ல நீங்களுமே சிகரம் தொட்ட பெண்களே, தங்கங்களே. சிங்க பெண்களுக்கு வணக்கம். தேங்க்யூமா. நான் ஸ்ரீலங்கா ஒரு வாரம் டூர் போயிருந்தேன். நான் இதை பெருமைக்காக சொல்லலை, கொஞ்சம் வெக்கி நம்ம தமிழ்நாட்டை வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு சின்ன செய்தி. போய் இறங்கிலேருந்து விளம்பர பலகைகள், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, ராம யாத்திரை மாதிரி போனோம். ராமாயணம் நடந்த காட்சிகளுடைய அரங்கேறிய இடங்கள், அதை பார்க்கறதுக்காக ஒரு இருபத்தஞ்சி பேர் போனோம்.
நானும் மேடையில் பேசுறேன், கவிதைலாம் எழுதுறேன், தமிழ் சங்கத்திலையும் பேசியிருக்கேன், எல்லாம் பேசியிருக்கேன். ஆனா தமிழ்ல ஆங்கிலம் கலந்து தங்கிலீஷ் தான் பேசுறோம். அது எவ்வளவு பெரிய ஆளுமையா இருந்தாலும் ஆங்கிலத்தை கலந்து கலந்து ஒன்று ரெண்டு வார்த்தை வந்துடுது. தூய தமிழ் பேச பேசுறது செலக்டிவா ஒன்று ஒன்று ரெண்டு தான் ஃபியூ. அங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே தூய தமிழ். நம்ம தமிழை கொண்டுகிட்டு இருக்கோம். சும்மா மேடையில தமிழ் பேச்சு சொல்றோமே தவிர இது ஒரு சின்ன செய்தியா சொல்றேன். எவ்வளோ எனக்கு வெக்கி தலைமுடிங்க. ஒரு தெருக்கூத்து நாடக இதுல சீஃப் கெஸ்டா என்னை அட்ரஸ் பண்ண சொன்னாங்க. அந்த அதனுடைய இயக்குனர் வந்து பேசும்போது தூய தமிழ்ல அப்படியே பேசினார். ஆற்றுகை கலைஞர்கள், நான் கலைஞர்களா இருந்தேன் தமிழ் படித்தார். சரி, விஷயத்துக்கு வரேன். என் மனைவி மேல எல்லாருமே கவிதை எழுதுறீங்க. பிரகாசி, தங்க பிரகாசி ஒரு சின்ன விண்ணப்பம் கொடுத்தாங்க போன இருக்கும்போது இதே தமிழ்ச்சிங்க சந்திப்புல உங்க அம்மா மேல நீங்க கவிதை எழுதணும் சார், அதை நான் கேட்கணும், அதை வாசிக்கணும் நீங்க மாதிரி. சரிம்மா அப்படின்ட்டு இந்த ராம யாத்திரை தொடங்கும் போது சில தோழர்கள் அப்பப்போ ஏதோ எழுதி வச்சுக்கிட்டு செல்போன் அடிக்கிறாரு. சரி, அதை வாசிக்கிறேன். மகளிர் தின கொண்டாட்டத்து அன்று மனைவிக்கு எழுதிய வாழ்த்து கவிதை. தலைப்பு உயிர் நீயே. உயிர் நீயே. பகுதனத்து பரம்பரையின் குலமகளே. நம்ம ஃபேமிலி நேம் வந்து பகுதனம். பகுதனத்து பரம்பரையின் குலமகளே, எனக்கென்று வெகுதவியாய் மாற்றிட்ட திருமதியே, இன்று உன்னை தகுமகையில் பாராட்டும் தருணம் இதை விடுவேனோ? மிகும் வரையில் நின் பெருமை சுருக்கமுறச் சொல்கின்றேன். தேசமே கொண்டாடும் குழந்தைகள் தினந்தனில், தேசமே கொண்டாடும் குழந்தைகள் தினமதில் வாசமிகு ரோசாவே வையத்தில் நீ வளர்ந்தாய். பாசமிகு குடும்பத்தின் பண்பு நல உள்வாங்கி நேசமுடன் நீ வளர்ந்தாய், நெஞ்சத்தில் நீ நிறைந்தாய். நேசமுடன் நீ வளர்ந்தாய், நெஞ்சத்தில் நீ நிறைந்தாய். அடுப்படியே திருப்பதியாம், அடுப்படியே திருப்பதியாம், வாசப்படியே வைகுந்தம், எடுபடியா கண்ணீரை எடுத்தெறியும் சமூகத்தில் கெடுபிடிகள் ஏதுமின்றி நின் தந்தை உன்னை வளர்க்க. He was a district collector in Trichy previously, my father-in-law. கெடுபிடிகள் ஏதுமின்றி நின் கண் நின் தந்தை உன்னை வளர்க்க தொடுத்திட்டாய் பெருமைதனை கொடுத்திட்ட உரிமையினை. கலைவாணி திருவருளால் கலையாத கல்விதனில் நிலையான இடம் கொண்டு பதக்கங்கள் பல வென்றாய். கலையாலும் உன்மடியில் தஞ்சமன நீ அடைந்தாலும் தொலையாமல் காய்த்திட்டாய் அடக்கமெனும் பண்புதனை. கலையாலும் உன்மடியில் தஞ்சமன அடைந்தாலும் தொலையாமல் காத்திட்டாய் அடக்கமெனும் பண்புதனை. இசைமேதை போலக்குடி, she is a Carnatic singer. இசைமேதை போலக்குடி மனந்தொட்ட சிஷை நீ, தசை நாடி நரம்பெல்லாம் நெக்குருகும் உன்னிசையில் அசைந்தாடும் தென்றலென நின் குரலோ வானொலியில் இசை நாடி கேட்போரின் செவிக்கினிய விருந்தாகும்.
கீர்த்தனைகள் பாடி இங்கே கிறங்கி அடிக்க செய்தாலும் ஈர்த்திட்டாய் அனைவரையும் தமிழ் அமுத கானத்தால். ஆர்த்தலும் நாதமுடன் தேமுத தமிழ் பாடி சேர்த்திட்டாய் புகழ் தன்னை கல்யாணி ராக நாயகியே. சேர்த்திட்டாய் புகழ் தன்னை கல்யாணி ராக நாயகியே. மாறி போல் தமிழ் தன்னை வாரி வாரி வழங்கிட்ட வாரியாரின் ஆசியுடன் சீர்காழி மனமும் வந்து காரிகையே உந்தனுக்கு குகனிதை செல்வி என பாரினிலே பட்டத்தை பெருமையுற வழங்கிட்டார். திருவாங்கூர் வங்கிதனில் பவிசான உத்தியோகம், திருவிடை மருதூரில் திருமண வைபோகம், கருவிடை நீ சுமந்த இரு குமாரர் பெருயோகம், திருவோங்கும் இல்லறத்தில் நீ செய்தாய் அருந்தியாகம். திருவோங்கும் இல்லறத்தில் நீ செய்தாய் அருந்தியாகம். நித்தம் எங்கே நீ செய்யும் சமையல் கலை கலகலக்கும். நித்தம் இங்கே நீ செய்யும், she is a good cook, chef. நித்தம் இங்கே நீ செய்யும் சமையல் கலை கலகலக்கும். சித்த மருத்துவர் சிவராமன் ஆறாம் தினை பரிமளிக்கும். ஆனந்த விகடனில் அவர் என்னெல்லாம் சொன்னாரோ தானியங்கள். சித்த மருத்துவர் சிவராமன் ஆறாம் தினை பரிமளிக்கும். புத்தம் புது பதார்த்தங்கள் நாசி எடுத்து கமகமக்கும். பாட்டு பாடிக்கிட்டே கிச்சன்ல பாடும்போது புத்தம் புது பதார்த்தங்கள் நாசி எடுத்து கமகல கமகமக்கும். சித்தம் குளிரும் விருந்தோம்பல் மாந்தங்கே மணமணக்கும். சித்தம் குளிரும் விருந்தோம்பல் மாந்தங்கே மணமணக்கும். சித்திரையில் பிறந்திட்ட சித்திரமே, சித்திரையில் பிறந்திட்ட சித்திரமே, என் வாழ்வில் முத்திரையை பதித்திட்ட நித்திலமே, என் வாழ்வில் முத்திரையை பதித்திட்ட நித்திலமே, என்றென்றும் பத்திரமாய் என்னை காக்கும் பெட்டகமே, ரத்தினமே. சத்தியம் இது உரைக்கின்றேன், சத்தியம் இது உரைக்கின்றேன், உடல் மேவும் உயிர் நீயே. சத்தியம் இது உரைக்கின்றேன், உடல் மேவும் உயிர் நீயே. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.